10 ஆண்டு காலம் இருண்ட ஆட்சி நடந்த பிறகு, கொரோனா பேரிடர் வந்த பிறகும், ஒன்றிய அரசின் எந்த ஒரு ஒத்துழைப்பும் இல்லாத பொழுதும் மகத்தான ஆட்சியை வழங்கி இன்று 16% GSDP வளர்ச்சியை அந்த ப்ரூஃப் வந்து எங்கேருந்து வந்திருக்கு? RBI கிட்டேருந்து, ஒன்றிய அரசு கிட்டேருந்து அந்த ப்ரூஃப் வாங்கி கொடுத்துருக்கோம். இதற்கு மேல் ஒரு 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 வளர்ச்சி திட்டங்களின் செயல்பாடு, அதன் மூலம் கிடைத்த வளர்ச்சிக்கான அத்தாட்சி எதுவுமே தேவையில்லை. ஒரு மகத்தான வளர்ச்சிக்கான வித்திட்டு அந்த வளர்ச்சியின் மூலம் வளர்ச்சி ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களின் வளர்ச்சியை உறுதி செய்து அதற்கு ப்ரூஃபும் ஒன்றிய அரசே கொடுக்கும் அளவுக்கு ஒரு ஆட்சியை நடத்தியிருக்கும் திராவிட நாயகன் அவர்களின் ஆட்சி புதுவையில் மலர வேண்டும் என்பது எங்களது இயக்கம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த திமுக தொண்டனின் இயக்கம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த புதுவை மக்களும் இதை ஒவ்வொரு, குறிப்பாக தாய்மார்கள் ஒருவரும் இப்ப கேட்கறது திராவிட மாடல் ஆட்சி வேணும்பா, அவ்வளவுதான்.
சார், வளர்ச்சியை விட
அதனால நீங்க வளர்ச்சிக்கான திட்டங்கள் என்ன வரும் கேளுங்க, எப்படிப்பட்ட வளர்ச்சி வரும் கேளுங்க. எங்களுக்கு ஆக்கப்பூர்வமா பேசிதான் பழக்கம், சும்மா அரசியல் பேசி வேஸ்ட்.
இல்ல சார், நீங்க
அதே மாதிரி புதுகையில் ஒரு ஆக்கப்பூர்வமான வளர்ச்சி சார்ந்த அரசியலே வர வேண்டும் என்பது எங்களது ஆட்சி, எங்களது ஆசை. ஒரு ஆரோக்கியமான அரசியல் தலைவர் முத்தமிழர் தலைவர் கலைஞர் அவர்கள் பெற்ற பிள்ளை எங்களது முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் இன்று அங்கு செய்து கொண்டிருக்காரு. அந்த கண்ணியமிக்க ஆக்கப்பூர்வமான ஆரோக்கியமான ஒரு அரசியல், வளர்ச்சி சார்ந்த அரசியல், அது புதுவைக்கும் வர வேண்டும் என்பது எங்களது ஆசை.
சார், திமுக ஆட்சி அமைஞ்ச உடனே மூடி கிடக்கும் 3 மில்கள் திறக்கப்படும் சொல்லிட்டு ஜெகத் ரட்சகன் சார் சொன்னாரு.
புதுச்சேரியில.
கடந்த 5 ஆண்டு காலம் வந்து திமுக காங்கிரஸ் ஆட்சி கூட்டணி ஆட்சி தான் நடந்தது. அப்போ திறக்க முடியாத மில்லை நீங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்தோடனே எப்படி சார் திறக்க முடியும்?
ஒவ்வொரு நாள் இது நீங்க ஒவ்வொரு இது கேள்வி இது மாதிரி அப்போ செய்ய முடியல, இப்போ செய்ய முடியல, ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு வளர்ச்சி திட்டங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வருது. அதன் மூலம் இந்த கால சூழலில் இருக்கும் அந்த வளர்ச்சி, தமிழ்நாட்டில் அந்த காலத்தில் 10 ஆண்டு காலம் எந்த வளர்ச்சியும் இல்லை, அதை ஒட்டி இந்த இடத்துல வரவில்லை. ஒரு தமிழ்நாடு என்றாலே அது எதுக்கு அந்த ஊர் பக்கம் போகணும் அப்படின்ற மாதிரி இருந்த காலகட்டம் 2011லேருந்து 21 வரை. அதை மாற்றி இன்று தமிழ்நாடு தான் இன்றைக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டோட ஃபர்ஸ்ட் டெஸ்டினேஷனாக மாற்றிருக்கார் தலைவர் முதலமைச்சர் அவர்கள், திராவிட நாயகன் அவர்கள். அப்போ தமிழ்நாட்டோட ஸ்பில்லோவர் எஃபெக்ட் எங்கே வரும்? புதுச்சேரிக்கு தான் வரும். இப்போ தமிழ்நாடுக்கு தமிழர்கள் வாழும் இந்த பகுதியில் புதுச்சேரிக்கு ஓ தமிழ்நாடா, ஆமாம் புதுவையும் தமிழ்நாடும் ஒன்றுதான், ஒரே மக்கள் வாழும் பகுதி. எனவே இந்த இடத்துலையும் நிச்சயமா டேலண்ட் பூல் நிறைய இருக்கும். இந்த டேலண்ட்டை வந்து அப்ஸ்கில் பண்றதுக்கான திட்டங்கள் வர வேண்டும். இங்க நான் முதல்வன் போன்ற ஒரு திட்டங்கள் வர வேண்டும், தமிழ் புதல்வன் போல ஒரு திட்டங்கள் வர வேண்டும், புதுமை பெண் போன்ற திட்டங்கள் வர வேண்டும், தாய்மார்களுக்கு எல்லாம் கிடைக்க வேண்டும். அப்போ விடிய பயணம் வர வேண்டும். இப்போ இந்த திட்டங்கள் எல்லாம் வந்தால் அப்ஸ்கில்லிங் கண்டினியூஸாக நடந்தால் டேலண்ட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இங்கேயும் நிச்சயமாக மகத்தான தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்பு. எப்படி இந்த மண்ணுக்கு எந்த தொழில்களெல்லாம் சூட்டபிளோ அதை இங்கே கொண்டு வந்து இங்கே இயற்கைக்கும் எந்த பாதிப்பும் இல்லாத அளவுக்கு அப்படிப்பட்ட தொழில்கள், அது குறிப்பாக டூரிசம்லேயே எவ்வளோ பண்ண வேண்டியது இருக்குங்க இல்லையா? அங்கே அதெல்லாம் நிச்சயமாக கொண்டு வர சேர்க்கக்கூடிய அந்த